தீர்மானம் 6 ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் எம் விஜய் பாலாஜி அவர்கள்.
தீர்மானம் 6. வடகிழக்கு பருவமழை குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருப்பதால் தமிழ்நாட்டில் சென்னை உள்பட அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் வடிகால் சீரமைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்கூட்டியே செய்து முடிக்க வேண்டும். விதிமுறை மீறிய கட்டிடங்கள், நீர்நிலை ஆக்கிரமிப்புகள், வடிகால் வசதிகளை மேம்படுத்தாத அலட்சியம் என ஆண்டாண்டு காலமாக ஆட்சி செய்தவர்கள் அழகிய சென்னை மாநகரத்தின் கட்டமைப்பை மேம்படுத்தாமல் இருந்த கட்டமைப்பையும் சீர்குலைத்தே வைத்துள்ளனர் என்பதை இந்த வடகிழக்கு பருவமழை வலுவாக விளக்கியுள்ளது. சிங்கார சென்னை என்று சொன்னவர்கள் சீரழிந்த சென்னையாக தான் உருவாக்கினார்கள். இந்த சீரழிவுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் இன்றைய ஆளும் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் என்ற பெயரில் இருப்பவர்களுமே. இவர்கள் இந்த சீரழிவுக்கு மூலம் காரணமாக இருக்கின்றனர் என்பதை மறுக்க இயலாத உண்மை. கடந்த சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் 4000 கோடி ரூபாய் மதிப்பில் மழைநீர் வடிகால் வாயில்கள் சென்னையில் அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். ஆட்சி அமைந்து 4.5 ஆண்டு காலம் ஆகியும் ஆமை வேகத்தில் நடக்கும் பணிகளை இன்னும் முடிக்கவே இல்லை. வேலை நடக்காதது ஒரு பக்கம் என்றால் வேலைக்காக தோண்டி போட்டு இருக்கிற அமைப்பையும் கெடுத்து வைத்துள்ளது ஒரு பக்கம் என சென்னை மக்களும் திரும்பிய பக்கமெல்லாம் துயரமாகத்தான் இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலம் தொடங்கிவிட்டது. இன்னும் டிசம்பர் மாதம் வரை மழை நீடிக்கும். எனவே தொடங்கிய மழைநீர் வடிகால் பணிகளை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும். மழை வெள்ளத்திலிருந்து சென்னை மக்களை தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும். அதேபோல் ஏற்கனவே இருந்த கட்டமைப்புகளை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க வேண்டும். மழைநீர் வடிகால் வசதி இல்லாத பகுதிகளில் வெள்ளம் தேங்கும் பகுதிகளை கண்டறிந்து முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த பொதுக்குழு வலியுறுத்துகிறது. நன்றி.